வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வாணி ஸ்ரீராம். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நாட்களில் வெயிலின் தாக்கத்தை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு தேர்தல் அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. வாக்காளர்கள் தங்கள் வாக்குரிமையை தவறாமல் செலுத்த வேண்டும் என்பதில் உறுதியுடன் இருக்க வேண்டும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ வலியுறுத்தியுள்ளார். பிலிப்பைன்ஸ் நாட்டின் இறையாண்மையை காப்பதற்கு இந்தியா தனது முழு ஆதரவை அளிக்கும் என்று தெரிவித்துள்ளது. இந்தியாவின் மின்னணு கட்டமைப்பை இலங்கையிலும் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அந்நாட்டு அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே கூறியுள்ளார். IPL cricket போட்டியில் சென்னை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற குஜராத் அணி முதலில் பந்துவீச தீர்மானித்தது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நாட்களில் வெயிலின் தாக்கத்தை சமாளிப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக ஆணையம் இன்று வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், இந்திய வானிலை ஆய்வுத்துறை இம்மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரை வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகரிக்கக்கூடும் என அறிவித்துள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணியில் ஈடுபடும் அலுவலர்களுக்கு தேவையான பாதிப்பு இல்லாத உணவுகளை பணி நேரத்தில் வழங்க வேண்டும் என்றும், வாக்காளர்களுக்கு தேவையான குடிநீர், நிழல் குடை உள்ளிட்ட வசதிகளை அமைத்து தர வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிமீறல்களை சி விஜில் செயலி மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. நடத்தை விதிமீறல் தொடர்பான புகார்களை உடனுக்குடன் சரிசெய்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புவதற்கு இந்த கைபேசி செயலி துணை புரிகிறது. போட்டோ, காணொலி ஆகியவற்றுடன் புகார்களை பதிவு செய்வதற்கும் இதில் வசதி செய்யப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் முதல் கட்டமாக அடுத்த மாதம் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தமிழகத்தில் 39 தொகுதிகள் உட்பட நாடு முழுவதும் 102 தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் நாளை நிறைவடைகிறது. மனுக்கள் மீதான பரிசீலனை நாளை மறுநாள் நடைபெறுகிறது. மனுக்களை விலக்கிக் கொள்ள வரும் 30ஆம் தேதி கடைசி நாளாகும். ராஜஸ்தானில் 12, உத்தரப்பிரதேசத்தில் 8, மத்திய பிரதேசத்தில் 6, உத்தரகாண்ட், அசாம், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் தலா 5 தொகுதிகள், பீகாரில் 4 தொகுதிகள், மேற்கு வங்கத்தில் 3 தொகுதிகள் உள்ளிட்டவை முதற்கட்ட தேர்தலில் இடம்பெற்றுள்ளன. தேர்தலில் வாக்காளர்கள் அனைவரும் வாக்களிப்பதை கடமையாக கருதி வாக்களிக்க முன்வர வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் இன்று நடைபெற்ற மாவட்ட செய்தியாளர்களுக்கான பயிலரங்கில் பேசிய அவர், நகர்ப்புறங்களில் வசிக்கும் மக்கள் சிரமம் பார்க்காமல் வாக்களிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். குறைவான வாக்குப்பதிவு உள்ள வாக்குச்சாவடிகளில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக திரு சத்யபிரத சாஹூ தெரிவித்தார்.
நம்ம ஒரு இந்த ஜனநாயக டெமோக்ராட்டிக் ப்ராசஸில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஸோ நம்ம நாட்டில் எல்லாத்துக்கும் கட்டாயப்படுத்தி வீட்டிலேருந்து வெளியே வந்து நாங்கள் தவறாமல் ஓட்டு போடணும், அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஸ் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு டைரெக்ஷன் அந்த மாதிரி இல்லை. ஏன்னா இதுவும் ஒரு டெமோக்ராட்டிக் சாய்ஸ் தான் சொல்கிறாங்க. ஸோ இதில் தான் எலெக்ஷன் கமிஷன் நமக்கு ஸ்வீப் ப்ராசஸ் மூலமாக ஒவ்வொரு வீடு வீடாக போயிட்டு நம்ம பிஎல்ஓஸ், நம்ம டிஓஸ், ஆர்ஓஸ் எல்லாமே நிறைய இதுக்கு முயற்சியெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு பூத் லெவலில் எங்கே எங்கே கம்மி ஓட்டிங் இருக்கிறதோ அதுவும் நாங்கள் அனாலிசிஸ் பண்ணுறோம். ஏன் இதுக்கு ரீசன், என்ன காரணம், இதெல்லாம் அனலைசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறோம். இதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் இந்த எலெக்ஷனில்.
தமிழகத்தில் 85 வயதுக்கும் மேற்பட்டவர்கள் வாக்களிப்பதற்கு வசதியாக அவர்களது வீடுகளுக்கே சென்று தேர்தல் அலுவலர்கள் வாக்குப்பதிவை பெறுவதற்கு தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளதாகவும் அவர் கூறினார். 12D விண்ணப்ப படிவத்தின் மூலம் இவர்கள் வாக்குகளை செலுத்த முடியும் என்றும் இதுவரை 7 லட்சத்திற்கும் அதிகமானோர் இந்த விண்ணப்பங்களை பெற்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். 4 லட்சம் அரசு ஊழியர்கள், 3 லட்சம் காவல்துறையினர் தேர்தல் பணிகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் திரு சத்யபிரதா சாஹூ கூறினார். சமூக வலைதளங்கள் மூலம் பரவும் செய்திகளின் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் தேர்தல் நடைமுறைகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் திரு சத்யபிரதா சாஹூ குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
உரிமை கீதம் முழங்கிடு, நீ உலகம் போற்ற எழுந்திடு, உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு. எழுந்து வா, வா, வாழும் வாழ்வை வெல்ல தீர்ப்பு சொல்ல கருப்பு மைய நெருப்பு ஆயுதம். திறந்து வா, வா, ஒரு வாக்கு கூட விடுபடாமல் காக்கும் மக்கள் நாட்டின் பெருமிதம்.
தேர்தலில் முதல் முறை வாக்காளர்கள் வாக்களிப்பதை ஊக்குவிக்கும் வகையில் நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதல் முறை வாக்காளர்கள் அனைவரும் நேர்மையாக தங்களது வாக்குகளை செலுத்த வேண்டும் என்று கூறினர்.
என் பேர் ரோஹன். நான் கரூரில் இருக்கேன். கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் தாந்தோணிமலையில் படிக்கிறேன். எனக்கு 19 வயசு ஆகுது. மொத மொதல் ஓட்டர் ஐடி வாங்கியிருக்கிறேன். கண்டிப்பாக என்னோட ஜனநாயக கடமையை செஞ்சிருவேன்.
என் பேர் கவின். நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கரூரில் படிக்கிறேன். எங்கள் ஊர் வந்து திண்டுக்கல், அங்கேருந்து வரேன். எனக்கு ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணி வாங்கிட்டேன். நான் இப்போ ஃபஸ்ட் டைம் யாருக்கு ஓட்டு போட போகிறேன்னா, ஜனநாயகத்துக்கு நல்லா இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன். யாரும் காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. ஜனநாயக கடமை ஆற்றுவேன் நான்.
மக்களவைத் தேர்தலில் பிஜேபி சார்பில் போட்டியிடும் மேலும் 3 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். ராஜஸ்தான் மாநிலத்தில் 2 வேட்பாளர்களும் மணிப்பூரில் 1 வேட்பாளரும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். பிலிப்பைன்ஸ் நாட்டின் இறையாண்மையை காப்பதற்கு இந்தியா தமது முழு ஆதரவை அளிக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மணிலாவில் இன்று பிலிப்பைன்ஸின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹென்ரிக்குடன் கூட்டாக பேட்டியளித்த அவர், தெற்கு சீன கடற்பகுதியில் பிலிப்பைன்ஸின் உரிமைகள் உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஆசியான் உறுப்பு நாடுகளுக்கு இடையே ஒருங்கிணைப்பு மற்றும் ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் மின்னணு கட்டமைப்பை இலங்கையிலும் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அந்நாட்டு அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். கொழும்புவில் இந்திய துணை தூதரகம் ஏற்பாடு செய்திருந்த மின்னணு பொது கட்டமைப்பு குறித்த மாநாட்டில் உரையாற்றிய அவர், இந்தியா பொருளாதார வளர்ச்சியின் மையமாக வரும் நாட்களிலும் திகழும் என்று கூறினார். கடந்த ஆண்டு தாம் இந்தியா சென்றிருந்தபோது இலங்கை சந்தித்து வரும் பொருளாதார சவால்கள் மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் குறித்து இந்திய பிரதமரிடம் தாம் கலந்து ஆலோசித்ததாக தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை இன்னும் இயல்பு நிலைக்கு மீண்டு வராத சூழ்நிலையில் மின்னணு கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு இந்தியாவின் உதவி தேவை என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் இந்திய துணை தூதர் திரு சந்தோஷ் ஜா இந்தியாவின் மின்னணு பொது கட்டமைப்பு குறித்து இலங்கை அதிகாரிகளுக்கு விளக்கினார். இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்ட இந்தியாவின் மின்னணு பொது கட்டமைப்பு மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பிரமோத் வர்மா, இந்தியாவின் வங்கி சேவை 10 ஆண்டுகளில் 20% 80% விரிவாக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். தில்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள பாரத் ராஷ்டிர சமிதி கட்சியைச் சேர்ந்த திருமதி கே கவிதாவின் நீதிமன்ற காவலை தில்லி நீதிமன்றம் அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை நீட்டித்துள்ளது. தனி நீதிபதி காவேரி பவேஜா முன் அமலாக்கப் பிரிவினர் திருமதி கவிதாவை இன்று ஆஜர்படுத்தியபோது மேலும் 15 நாட்களுக்கு நீதிமன்ற காவலை நீட்டித்து உத்தரவிட்டார். IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற குஜராத் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. ஸ்பெயின் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. மேட்ரிடில் நடைபெறவுள்ள இப்போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி காயத்ரி கோபிசந்த் இணை அமெரிக்காவின் ஆனி சூ கெரி சூ இணையை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி 9:10க்கு தொடங்குகிறது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் கிருஷ்ண பிரசாத் சாய் பிரதீக் இணை கனடா இணையை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு 10 மணிக்கு தொடங்குகிறது. உலகக்கோப்பை கால்பந்து தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியா இன்று ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது. குவஹாத்தியில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நாட்களில் வெயிலின் தாக்கத்தை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு தேர்தல் அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
வாக்காளர்கள் தங்கள் வாக்குரிமையை தவறாமல் செலுத்த வேண்டும் என்பதில் உறுதியுடன் இருக்க வேண்டும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ வலியுறுத்தியுள்ளார். பிலிப்பைன்ஸ் நாட்டின் இறையாண்மையை காப்பதற்கு இந்தியா தனது முழு ஆதரவை அளிக்கும் என்று தெரிவித்துள்ளது. இந்தியாவின் மின்னணு கட்டமைப்பை இலங்கையிலும் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அந்நாட்டு அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே கூறியுள்ளார். IPL cricket போட்டியில் சென்னை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற குஜராத் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது.